உள்ள பேசிட்டு இருக்காரு, யாரும் உள்ளோட வேண்டானாரு. போற உன் கால்ல விழணும் தம்பி.
ஐயா, எந்த எந்த
அண்ணா என்ன நீங்க போய் அவன் கால்ல போய் கதவை சாத்தா போடா.
மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. இதுல கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் congress கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. ஆக மொத்தம் இருநூத்தி தொண்ணூறு தொகுதியில் வெற்றி பெற்றதுனால பாஜக கூட்டணி தான் அங்கே ஆட்சி அமைக்கும், ஆனால் பாஜக வெற்றி தான் அப்படின்னு சங்கிய ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பதபதப்போட இருக்காங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா பாஜகவோட குடுமி இப்ப ரெண்டு பேர் கையில இருக்கு. யார் தெரியுமா அந்த ரெண்டு பேரு? ஒண்ணு நம்ம பல்டிராம் அப்படின்னு பட்டப்பேரோட அழைக்கப்படுற பீகார் சிஎம்மான நம்ம நிதிஷ்குமார். ரெண்டாவது இப்ப ஆந்திராவோட சிஎம் ஆயிருக்கிற நம்ம சந்திரபாபு நாயுடு. ரெண்டு பேர் கையில தாங்க இப்ப பாஜகவோட குடுமையே இருக்குது. சொல்லப்போனா ரெண்டு பேரோட காலில் விழுந்தாதான் பாஜகவால இப்ப ஆட்சி அமைக்கவே முடியுங்கிற நிலைமைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ஓரமா உட்காந்து தியானம் பண்ணுங்க. சிவபெருமான் என்ன தடுக்கிறாரான்னு பாப்போம். எனக்கு என்னமோ இப்ப நான் தான் வரம் கொடுக்குற ஆளுன்னு தோணுது.
ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்ச பாஜக இப்ப சந்திரபாபு நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் கெஞ்ச நிலைமைக்கு ஆளாயிருக்குங்க. அதுலயும் குறிப்பா நிதிஷ்குமாரோட ட்ராக் ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப டேஞ்சரஸான ஆள் அவரு. எப்ப எந்த கட்சிக்கு தாவாருன்னு அவருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப குழப்பமான ஆள்னு வச்சுங்களேன். இன்னைக்கு பாஜகல இருப்பாரு, நாளைக்கு இந்திய கூட்டணியில இருப்பாரு, மாறி மாறி இருப்பாரு. அதனால அவரை நினைச்சுதான் பாஜக ரொம்ப கதிகலங்கு போயிருக்குன்னு சொல்லப்படுது.
உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
நான் போய் படுக்கிறேன்.
எங்கே படு.
நான் வேற பர்ஸை பிளான் பண்ணிட்டேன்.
அதனால எப்படியாவது சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் சேர்த்து வச்சு ஆட்சியை பிடிச்சிடணும்ப்பா. உனக்கு என்னப்பா துணை பிரதமர் பதவி வேணுமா, உனக்கு என்ன சபாநாயகர் பதவி வேணுமா, என்ன வேணாலும் கேளு, அண்ணன் மண்ணி தேர நிலைமைக்கு பாஜக இறங்கி வந்திருக்குது. இன்னொரு பக்கம் பாஜகவோட இந்தியா கூட்டணி எப்பா பிரதமரும் ஃப்ரீயா தான் இருக்கு, துணை பிரதமரும் ஃப்ரீயா தான் இருக்கு, என்ன வேணுமோ கேளு, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம், அங்க டீலிங் பேச பாஜக பதை விதைப்போட இருக்குது. ஆக மொத்தம் நான் தான் ஏன் ஆளு, modi ஆளா தெரியுமா, modi தான் நிரந்தர பிரதமர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு கிட்ட நிதிஷ்கிட்டே கெஞ்ச நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க.
புறப்படுற முதலாளி.
எது போறியா? எப்பா நீ இருக்கேன்ற தைரியத்துல தான் லாரி கூட வாங்கினாலும் கமிட் பண்ணிருக்க. நீ பாட்டு போறேன்னு இருக்க.
ஒரு பக்கம் இந்தியாவோட நிலைமை எப்படி இருக்குதுன்னா, தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதி, அதாவது தமிழ்நாடு புதுச்சேரியில் இருக்கிற நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி சும்மா ஸ்வீப் அடிச்சிருக்குங்க, மொத்தமா தூக்கி இருக்குது. நம்ம அண்ணாமலை கோயம்புத்தூர்ல வெற்றி பெறுவார்னு எதிர்பார்த்த நிலைமையில கடைசியா மட்டன் பிரியாணி தாங்க ஆயிருக்காரு. அதை வேற நம்ம ஆளுங்க ஆட்டையெல்லாம் கூட்டு போய் சிலிவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
சரிப்பா ஏதாவது ஒரு ரெண்டு இடங்களையாவது பாஜக ஜெயிக்கும்னு காத்திருந்த சங்கிகளுக்கு கடைசியில அதிர்ச்சி தாங்க மிஞ்சிருக்கு. ஒண்ணுமே ஜெயிக்க முடியல. ஏதோ நம்ம விஜய பிரபாகரன், இதோ விஜயகாந்த் பையங்கிற ஒரு முகத்தினாலையும் அன்புமணி பொண்டாட்டிங்கிற ஒரு முகத்தினாலையும் தருமபுரியிலையும் விருதுநகர்லையும் கொஞ்சம் டஃப் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். மற்றபடி நாற்பது தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி ஸ்வீப் பண்ணிருக்குது. நம்ம அண்ணாவோட நிலைமை நினைச்சாதான் இனிமே அவரு பாஜக தலைவரா தொடர்வாரா தொடர மாட்டாரான்னு சங்கிகளுக்கே ஒரே சந்தேகமா இருக்குன்னு வச்சுங்களேன்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
இப்படி ஒரு காமெடி ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஃபெலிக்ஸ் எனக்கு தெரியும் is learning is learning E P S அப்படின்னு சொல்லுவாருங்க நம்ம சவுக்கு. சவுக்கு என்ன தெரியுமா சொன்னார் தேர்தலுக்கு முன்னாடி? கண்டிப்பா அங்க இருபது பிளஸ் அதிமுக தான் அடிக்குது பாக்குறீங்களா, நான் அடிச்சு சொல்றேன் நானு அப்படின்னு வேற லெவல கூவுனாருங்க. அது பக்கம் நிக்கிறவங்க கூட ஆமாஞ்சாமி போட்டாங்க. கடைசியா பார்த்தா அதிமுகவுக்கு முட்டை தான் தெரியிருக்கு. அந்த முட்டையை வச்சு நம்ம எடப்பாடி கண் கலங்குகிறேன், மனம் புண்படுகிறேன், பாதம் பணிகிறேன்னு பல டைலாக்லாம் பார்த்தாருன்னா பாவமா இருக்கு.
என் நம்பரை சொல்றேன். ஏடிஎம்கே கூட்டணி டுவெண்ட்டி பிளஸ் டுவெண்ட்டி பிளஸ் பார்க்கலாம்.
கேஷா இல்ல செக்கா?
என்னடா?
எங்க பேமெண்ட் பாபா?
இன்னொரு பக்கம் சரிப்பா சவுக்கு ஒரு புரோக்கரு, புரோக்கர்னால தாங்க இந்த மாதிரிலாம் வந்து எடப்பாடி ஜீரோ ஜெயிக்கிற இடத்துல கூட இருபது ஜெயிக்குன்னு உருட்டுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல பல ஜோசியக்கார உருட்டுன்னு பல உருட்டு வந்துச்சு. அந்த உருட்டுல ஒரு உருட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த உருட்டை நீங்களே கொஞ்சம் கேளுங்க. இப்ப
ஜாதகப்படி வந்து குறைந்தபட்சம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பதினேழு சீட்டு குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம் பதினேழு சீட்டு ஜெயிக்குமாமாங்க. சொல்றது யார் தெரியுமா? ரீசெண்ட் டைம்ல மிகப்பெரிய ஜோசியரா உருவெடுத்தாரு நம்ம அனுமோகன். அவர் தான் பயங்கரமான ஜோசியருங்க. அவரு என்னென்னமோ பேசினாரு. அவர் பேசுனதெல்லாம் கேட்டா கும்பகோணத்துல ஒன்பது கிரகம் ஒன்னா வரும், பிள்ளையார்பட்டி கோயில்ல இது நிற்கும் அது நிற்கும், உருட்டை உருட்டெல்லாம் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கு. அந்த மாதிரி உருட்டெல்லாம் நம்பலாமா நம்ப கூடாதா, ஜோசியர் ஒன்று இருக்கா இல்லையான்னு நிரூபிக்கிறதுக்காக தான் வந்து அடிக்கடி உருட்டுவாப்புல. அவர் என்ன சொல்லிட்டாரு, குறைந்தபட்சம் பதினேழு சீட்டு அதிமுகன்னாரு. இப்ப இல்ல, அப்ப என்ன பண்றது, ஜோசியங்கிறது இல்ல, இல்ல இவர் சொல்றது பூரா பொய்ன்னு ஒத்துக்கிறாரு. அதே மாரி உருட்டுவார் பாருங்க, ஏன் பதினேழு தெரியுமான்னு அதை கேளுங்க.
அந்த மிடில் அப்படின்னா இருபத்தி நாலு, அடிச்சு புடிச்சா முப்பத்தி மூணு.
அதாவது குறைந்தபட்சம் பதினேழாம், நேவரது இருபத்தி நாலாம், அடிச்சு பிடிச்ச முப்பத்தி மூணா, இந்த மூணு எண்ணில் தாங்க அதிமுக ஜெயிக்கும்னாரு. அந்த பதினேழு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு பேரோட ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கு நீங்களே கேளுங்க.
ஏன் இந்த பதினேழு கேக்குறீங்களா? அதுதான் சிங் பண்றது, அஸ்ட்ராலஜி நியூமராலஜி சிங் பண்ணி அதுதான் புரட்சி தலைவர் கட்சியுடைய தலைவர் எம்ஜிஆருடைய பர்த்டே.
அதாவது எம்ஜிஆரோட பர்த்டே பதினேழாம், அதனால அதிமுக பதினேழு சீட்டு பெறுமா. இப்ப என்ன காமெடியா இருக்கு, அப்ப எப்பயுமே பதினேழு சீட்டு தான் வரணுமா? இது அஸ்ட்ராலஜி நியூமராலஜின்னு ஆயிரத்தி உருட்டை போட்டு உருட்டு மிக்சியில போட்டு பிழிஞ்சு பதினேழு உருவாக்கி இருக்காப்ல. அடுத்த நம்பர் கேளுங்க, இருபத்தி நாலுக்கு.
இருபத்தி நாலு ஏன் சொன்னேன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய பிறந்த நாள்.
கேட்டீங்களாங்க, எம்ஜிஆருக்கு பதினேழு பிறந்த நாளுனால பதினேழு சீல் பண்ணிருங்க, ஜெயலலிதாக்கு இருபத்தி நாலு பிறந்த நாளுங்க, அதனால இருபத்தி நாலே சீல் பண்ணிருங்க. ரெண்டு முடிஞ்சு வச்சு பாருங்க. அடுத்து முப்பத்தி மூணுக்கு ஒரு புது உருட்டு உருட்டுவார், அந்த உருட்டை கேளுங்க.
மூணாவது ஏன் டாப் லெவல்னா சுக்கிரன் சூப்பரா இருந்தா மூணு மூணு ஆறு குரு அண்ட் குரு ரெண்டு கூட்டினா சுக்கிரன், சுக்கிரன் எகிரி தூக்கி கொடுத்துட்டு போயிடுவார். இரு முப்பத்தி மூணு
சுக்கிர உச்சத்துல இருக்காராமா, சுக்கிரன் மூணு மூணு ஆறாமா, அதனால முப்பத்தி மூணுங்கிறாரு. பாத்தீங்களாங்க, இவரை மாதிரி ஜோசியக்காரங்க இருக்கிற வரைக்கும் எல்லா ஜோசியத்தை நம்பலாம். இந்த ஜோசியக்காரங்க குறைஞ்சபட்சம் ஜோசியமாவது குறைஞ்சபட்சம் நேர்மையா பார்க்கலாம். இந்த ஜோசியம் பார்க்க தெரியலன்னா கள நிலவரத்தை பொறுத்தாது இதுதான் கள நிலவரம் உருட்டாது உருட்டலாம். ஆனா என்னதான் ஜோசியம் பண்ணிட்டு என்ன உருட்ட போறாயேன்னு தெரியல. ஆனா இன்னொரு பக்கம் இந்த தேர்தலில் அதிமுக அடி வாங்கினாலும் பெரிய அடி பாஜக கிட்ட அடி வாங்கினாதான் திமுக ஜெயிக்க போகுதுன்னு தமிழ்நாட்டுக்கும் தெரியும், இந்தியாவுக்கும் தெரியும் தேர்தலுக்கு முன்னாடியே. ஏன்னா அந்த அளவுக்கு திமுக எல்லாம் வீசுச்சு. ரெண்டாவது இடம் யாருக்கு, அதிமுகவா பாஜகவான்னு தான் பிரச்சனை. அதுல சில இடங்கள்ல பாஜக லீட் எடுத்துச்சு, அதுதான் அதிமுகவுக்கு பெரிய பேக் ஃபயரா மாறி இருக்குங்க. குறிப்பா கோயம்புத்தூர், தென் தமிழகத்துல பூரா நிறைய இடங்கள்ல பாஜக ரெண்டாவது இடத்த புடிச்சிருக்குது. அந்த இடங்களை பூரா அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு, சில தொகுதியில் நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. சொல்லப்போனா ஏழு தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கு அதிமுக. இதெல்லாம் அதிமுக வீழ்ச்சிக்கு அறிகுறியா பார்க்கப்படுது. ஆனாலும் பதினோரு தொகுதிகள்ல தான் என்ன சொல்றது அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. மீதி இருக்க இருபத்தி ஒன்பது தொகுதிகளையும் அதிமுக ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். ஆனா உடனே பாஜக தங்கி பாருங்க, அதிமுக கூட்டணி வச்சாதான் நாங்க இதுன்னாங்க, கூட்டணி வைக்கலன்னா பாஜக ஒண்ணுமே இல்லை நாங்க பாருங்க, நாங்க பதினோரு இடங்களை ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கோம், இப்ப நாங்க தாங்க தமிழ்நாடு ரெண்டாவது பெரிய கட்சின்னு கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இணையா அது பைத்தியமா இருப்பாங்க போல இருக்கு. இருபத்தி ஒன்பது தொகுதியில ரெண்டாவது இடம் பிடிச்சவன் ரெண்டாவது பெரிய கட்சியா, இல்ல பதினோரு இடம் ரெண்டாவது இடம் பிடிச்சவன் ரெண்டாவது பெரிய கட்சியான்னு தெரியல. இதுல நாம் தமிழர் வேற எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. பாரியா எட்டு சதவீத வாக்கு வாங்கிருச்சு. இனிமே நீயா விவசாயியோ மைக்கோ நமக்கு ஒரு சின்ன உறுதி, இனி பாரியா சட்டமன்றத்தில் காட்ட போறேன்னு நம்ம தம்பியை பூரா ஒரு பக்கம் குசியா இருக்க, இன்னொரு பக்கம் விசிகாவும் ரெண்டு தொகுதியில தனி சின்னத்துல போட்டி போட்டு வெற்றி பெற்றிருக்கு. அதனால அவங்களுக்கும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிக்கு அந்தஸ்தை கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் இந்த தேர்தல் தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான சிறப்பான சங்கிகளுக்கு சவுக்கடி கொடுக்குற தேர்தலா இருந்திருக்கு. என்ன நார்த்துல சில இடங்களை சறுக்குனாலும் குறிப்பா யூபியில பாஜகவுக்கு மரணடியை கொடுத்துருக்கு சமாஜ்வாதி காங்கிரஸோட இந்தியா கூட்டணி. என்ன தெலுங்கு தேசமும் நம்ம நிதிஷ்குமார், அதாவது அங்க இருக்கக்கூடிய பீகார் சிஎம்மும் என்ன முடிவு எடுக்கிறாங்க, எங்க காய் நகர்த்துறாங்க, யார் யார் கூட சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இப்ப யார் ஆட்சி அமைக்க போறாங்கிறதுக்கு. ரெண்டாவது, ஒருவேளை பாஜகவே ஆட்சி அமைச்சிட்டாலும் அவங்களுக்கு பெரும்பான்மை கிடையாதுங்கிறனால போன தடவை ஆடின மாதிரியான கொடூர ஆட்டத்தை பாட முடியாது. ஏன்னா எப்ப வேணாலும் ஆட்சி களையலாம். என்ன முடிவு எடுத்தாலும் நிதிஷ்குமார் கிட்டையும் சந்திரபாபு நாயுடு கிட்டையும் கையெழுத்து வாங்கினா ஒப்புதல் வாங்கிட்டு தான் நடைமுறைப்படுத்தவே முடியும். ஏன்னா வேற வாய்ப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையில பாஜக சிக்கியிருக்கு. அதுவும் தெலுங்கு தேசம் நிறைய விதமான கொள்கைகளை வகுத்து வச்சிருக்கு. இந்த மாதிரி இஸ்லாமியர்கள்கிட்ட ஒதுக்கீடு, பொது சட்டம்லாம் கூடாதுன்னு சில கொள்கைகளை மாநில அரசு கிட்ட கொடுத்துருக்குது. அப்ப அதையெல்லாம் பாஜக அரசு அமல்படுத்துச்சுன்னா நேரடியா வாபஸ் வாங்குவாங்க, இல்லைன்னா அமல்படுத்தக்கூடாது நெருக்கடி கொடுப்பாங்க. இப்ப பாஜகவுக்கு இந்த அஞ்சு வருஷ காலங்கிறது அக்னி பிரவேசம் மாதிரிதான். எப்படி நம்ம ராமர் வனவாசம் பண்ணார் அந்த மாதிரிதான். ராமர் வனவாசம் சொல்லும் போது ஞாபகம் வருது, ராமர் கோயில் கட்டினாங்களா அயோத்தியில, அங்க இருக்கக்கூடிய அஞ்சு தொகுதியிலேயே சமாஜ்வாதி வெற்றியாமாங்க. குறிப்பா ராமர் கோயில் இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியிலேயே சமாஜ்வாதி வெற்றியாமா. நினைச்சு பாருங்க, ராமர் கோயில் அரசியலே அது இதுன்னா கடைசியா பாஜகவுக்கு அது அம்மன் ஜல்லி கூட கை கொடுக்கல. அந்த நிலைமைக்கு பாஜக ஆகி போச்சு. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இதுக்கு மேல தேர்தல் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல கூடிய அரசியல் நகர்வுகள் தான் ஆட்டம் செமையா இருக்கும். பாப்பா யாரு முந்துரா யாரு பிந்துறாங்கிறத பொறுத்திருந்து பார்த்தா தாங்க தெரியும்.